தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
அம்மா என்னடியே? என்னம்மா நகைப்பெட்டி பூட்டெல்லாம் உடைஞ்சிருக்கு, நகையெல்லாம் உள்ள எதுவுமே இல்ல.
அமுகு டுமுகு அமால் டுமா அமுகு.
எங்கடி எங்கடி பெட்டியில இருந்த காசு மாலை எங்கடி? என்னம்மா என்கிட்ட கேக்குற? நீ தானே வச்ச. நீ இந்த பெட்டிக்குள்ள தான் வச்சியா இல்ல வேற எங்கேயாவது வச்சியா? வெள்ளக்க மாத்தால அடிப்பேன் நாயே. எம்புட்டு அசந்து வந்தாலும் பெட்டிக்குள்ள நகைய கலட்டி வைக்காம உட்கார கூட மாட்டேன்னு உனக்கு தெரியாது? தெரியுமா, ஆனா நகைய காணுமே. புரிஞ்சு வச்சுடி, புரிஞ்சு வச்சு. பணத்தை எடுத்து உன் புருஷன்ட்ட கொடுத்து விட்டு விரட்டி விட்டது மாதிரி நகையவும் தூக்கி கொடுத்து என்னமோ பண்ண சொல்லிட்டேன், அப்படித்தானே? அம்மா என்னடி அம்மா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷல கடிச்ச கதையா? அங்க திருடி இங்க திருடி பெத்த தாயிட்டையே திருட வந்துட்டியா? என்னம்மா என்னென்னமோ பேசுற? பேசாம என்னடி பண்ண சொல்ற? பனசா தங்கச்சி கல்யாணத்துல அவ நாத்தனா மக விட்டு நகைய திருடி புட்டு அவ புருஷன் மேலேயே தூக்கி பழிய போட்டவதானே நீ? இப்ப என்ன பழி போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்க? அம்மா நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. நான் உன் பொண்ணுமா, என்ன யாரையோ பேசுற மாதிரி பேசுற. ஏன் பொண்ணுங்கிறதுனாலதான் உன்னை நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். வேற எவளாவது இருந்தான்னு வச்சுக்க அறுத்து புறவே அறுத்து. ஒழுங்கு மரியாதையா நகைய கொண்டு வந்து கொடுக்க போறியா இல்லையாடியே? ஏம்மா நம்ம விட்டு நகையவே நான் திருடுற அளவுக்கு அந்த அளவுக்கு நான் மோசமாயிட்டேன்ல. பெத்த தாயினி நீனே என்ன சந்தேகப்படுற அளவுக்கு நான் அவ்வளவு கொடுமைக்காரியாமா? ஏ பாரு லைலா, அடுத்த வீட்டுக்கு தெரியாம கையில எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. அதுக்கப்புறம் தாயா இருந்தாலும் புள்ளையா இருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
லைலா, பங்கசாத்தா, லைலா.
அம்மா இந்த அன்னக்கிளி கூட்டம் வருது போல் இருக்குமா. எதுக்கு வர்றாளுங்கன்னு தெரியல. அவளுக்கு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திடாதம்மா. உன் காலில் வேணாலும் விழுந்து கேக்குறேம்மா. சீ, உன்னெல்லாம் நான் பெத்தம்ங்கிறதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்குடி. நுண்ணங்காரன் ஸ்ரீராமே அவனை விரட்டி விட்டுப்புட்டு களவாணி சிரிக்கி ஒன்ன தூக்கி தலையில வச்சுக்கிட்டு திரிஞ்சேன் பாரு. என் புத்திய செருப்பு கழட்டி அடிக்கணும் முடியே. லைலா என்ன?
லைலா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
ஏய் நான் முக்கியமான வேலையா இருக்கேன், முதல்ல இடத்த காலி பண்ணு. லூசு, உன் லைஃப் மேட்டர் தான். உண்மையிலேயே முக்கியமான விஷயம் உன்கிட்ட பேசணும். கொஞ்சம் உன் புருஷனை கூப்பிடு. ஆண்டியே அந்த ஆளு எதுக்கு கூப்பிட சொல்றிய? என்ன விஷயமா இருந்தாலும் எங்கிட்ட பேசுங்க. அங்கஜாத்தா, எல்லாம் உங்க நல்லதுக்காகவும் உங்க சேஃப்டிக்காகவும் தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா உங்க வீடு தேடி வந்து காலங்காத்தால நிக்கணும்னு எங்களுக்கு என்ன அவசியம் இருந்துச்சு? முதல்ல உங்க மருமையனை கூப்பிடுங்க.
உன் புருஷனை கூப்பிடுறதுக்கு முன்னாடி உன் வீட்டுல ஒருத்தி சுத்திக்கிட்டு திரிவாளே ரெட்டை குடும்பி, அவளையும் அப்படியே வர சொல்லு. அவகிட்டையும் நாங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏய், திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்சது மாதிரி நுழைஞ்சிட்டு சும்மா அவளை கூப்பிடு இவனை கூப்பிடுன்னு கத்திட்டு இருக்கீங்க. காலையிலேயே உங்களுக்கு எல்லாம் வேற வேலை வெட்டி கிடையாதாடி. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. என் வீட்லயே இங்க 1008 பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீங்க வேற வந்து நின்னுங்கிட்டு காலையிலேயே உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க. சிவலி, ஆத்தாள் மகளும் ரொம்ப ஓவரா பேசுறாளுங்களே. பட்டு தொலையட்டோன்னு நம்ம பாட்டுக்கு கிளம்பிடுவோமா?
எரும மாடே, நீ தானே சொன்ன பிரச்சனை வர்றது அவளுகளோட முடிஞ்சிட்டா பரவாயில்ல, ஊராளுக யார் மேலேயும் கை வச்சிடக்கூடாதுன்னு. அதுக்காகத்தானே வந்து நின்று பேசுறான். கொஞ்சம் பொறுமையா இரு.
கூப்பிட சொன்னா கூப்பிட மாட்டேங்கிறாளுங்க.
ஆத்தா மக மூஞ்சிய பாரு, எள்ளு போட்டா எள்ளு பொரிஞ்சிரும் போல. அவளுகளுக்குள்ள என்ன பிரச்சனையோ முதல்ல அதை கேட்போம்.
பாரு லைலா, நீ எங்களுக்கு ஆகாதவதான். என்னைக்கும் நாங்க நல்லா இருக்கணும்னு நீ நினைக்க மாட்டதான். அதே மாதிரி தான் நாங்களும். ஆனா இந்த உள்ளூர்ல பிறந்து தொலைஞ்சிட்ட, பொம்பளையாவும் போய் தொலைஞ்சிட்டல, அந்த ஒரு காரணத்துக்காக உனக்கு ஒரு நல்லது பண்ணிட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம். இந்த காரியத்துல நீ எங்களுக்கு கோஆபரேட் பண்ணினா உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து நீ தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா காலம் முழுக்க கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இப்பவே சொல்லிட்டேன். அடியே டவுசர் மருமகளே, இங்க 1008 பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டு தாண்டி இருக்கு. நீ வேற என்னத்த புதுசா வெடிக்க விட போற? என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ. ஆத்தா, முதல்ல உங்க மருமையினும் அவர் கூட சுத்திக்கிட்டு தெரிஞ்சாலே ஒரு ரெட்டை குடும்பி, அவளையும் எங்கன்னு கூப்பிடுங்க. அதுக்கப்புறம் நாங்க விலாவரியா சொல்றோம். அந்த சிம்ரனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு அந்த ஆளு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கான். நேத்து போனவன் தான் இன்னும் வந்து சேரல.
மாடுன்னு ஒருவேளை ரெண்டு பேரும் சேர்ந்து எஸ்கேப் ஆயிட்டாங்களோ?
லூசி, உன் யோசனை எல்லாம் நல்லா தாண்டி இருக்கு. ஆனா இந்த கொக்கி குமார் சரியான டம்மி பீஸ், பிச்சைக்கார பையன். ஒரு பைசா கூட இல்லாத இந்த பையில கூட்டி கொண்டு வச்சுக்கிட்டு அவ என்ன கூத்தடிக்க போறாளா? அவ இன்னும் எத்தனை கல்யாணம் பண்ணி எத்தனை குடும்பத்தை கொள்ளையடிக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்காளோ. இவனெல்லாம் கூட்டிட்டு போயிருக்க மாட்டாடி, வேற ஏதோ ஒண்ணு இருக்கு, இரு கண்டுபிடிப்போம்.
சரி சரி, எதுவா இருந்தாலும் நீனே டீல் பண்ணிக்க. இவளுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்து பேசுற அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
டவுசர் மருமாளே, என்னடியே வந்த விஷயத்த சொல்லு முதல்ல. லைலா, உன் புருஷனும் அவளும் ஹாஸ்பிட்டல் தான் போயிருக்காங்கன்னு கன்ஃபார்மா தெரியுமா? 2 நாளா அந்த சிம்ரன்கிறவ குளிர் ஜுரம் வந்து நடுங்கிட்டு இருந்தா, அதனால இந்த ஆளு தான் ஆட்டோ பிடிச்சு கூட்டிட்டு போயிருக்கான். ஆமா, அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? என்ன விஷயம் வந்தியோ அதை மட்டும் பேசு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்கிற உன் புருஷனுக்கு போன் அடிச்சு உடனே வீட்டுக்கு கிளம்பி வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லு. அவன் நான் செத்து கிடக்குன்னு சொன்னா கூட வரமாட்டேன். இவளுக்கு வேற வந்து நின்றுக்கிட்டு உசுர வாங்குறாளுக. போன் பண்ணு. என் தாய் கிழவிய நகையை காணோம்னு பேய் பிடிச்சது மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தா, இவளுக்கு வேற வந்து நின்று டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காளுங்களே. ஹலோ
சிம்ரன், பார்த்து போம்மா. நான் 10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடுறேன். பத்திரமா இரு.
சரிங்க அத்தான், சீக்கிரம் வந்துருங்க.
பாய்மா பாய்மா. ஹலோ.
ஹலோ, எங்கேயா இருக்க?
ஏய், அதான் சிம்ரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன சும்மா நொய்யு நொய்யுன்னு ஹலோ ஹலோன்னு?
ஏய் கேட்டீங்கல்லடி, அந்த ஆளு ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கானா. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சிம்ரன் எங்கன்னு கேளு. இவளுங்க வேற. கொக்கி, அந்த சிம்ரன் எங்க?
பாருடா, தங்கச்சி மேல அவ்வளவு அக்கறையா?
ஆமா ஆமா, ரொம்ப அக்கறை தான். முதல்ல அவ எங்கன்னு சொல்லு.
சிம்ரன் ஆட்டோல ஏத்தி விட்டுருக்கேன். அவ வீட்டுக்கு வர்றதுக்குள்ள சுடுதண்ணியை ரெடி பண்ணி வை. அவ குளிச்சு முடிச்சுட்டு வந்தவுடனே சுட சுட சோறை வடிச்சு கோழி அடிச்சு குழம்பு வச்சு வை. 2 நாளா ஹாஸ்பிட்டல்லையே கிடந்து வாய் செத்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சரியா? காதுல விழுகுதா?
மாடனு, அந்த கல்யாண ராணிக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்கணுமாம்ல. அடேங்கப்பா, நல்ல ஆளை வளைச்சு போட்டிருப்பா போல.
ஏய், ஃபோன் பண்ண சொல்லிட்டீங்க, பண்ணிட்டேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்னடி வேணும்? எதுக்குடி வந்து நின்று ஏன் உசுர வாங்கிட்டு இருக்கீங்க? லூசு, அவரையும் கிளம்பி வீட்டுக்கு உடனே வா, முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லு. எதுக்குன்னு தான் சொல்லுங்களேண்டி. ஐயே, விஷயம் இல்லாமலா வேலை வெட்டி இல்லாம காலங்காத்தால நம்ம வீட்டு வாசல்ல வந்து இப்படி கத்திக்கிட்டு இருக்காளுக. சொல்லுனா சொல்லுவேன், ஏதாவது இருக்கேன். இந்த தாய் கிழவி வேற. ஹலோ கொக்கி.
சொல்லுடி, என்ன விஷயம்?
சிம்ரனை தேடி யாரோ அவங்க சொந்தக்காரவங்க நாலஞ்சு பேர் நம்ம வீட்டு வாசல்ல நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க. நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வரியா?
அடேங்கப்பா, பாத்தியாட்டி மாடனு, பொய் சொல்றதெல்லாம் இவளுக்கு கை வந்த கலடி. எப்படி ஸ்பாட்ல போட்டு விட்டான் பாத்தியா?
யார் யார் வந்திருக்கா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. சிம்ரன் எங்க சிம்ரன் எங்கன்னு நாலு பேர் வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கானுங்க. நீ உடனே வீட்டுக்கு கிளம்பி வா.
நீ போனை வை, நான் 5 நிமிஷத்துல அங்கே இருப்பேன். ஐயோ, செல்லத்தை தேடி எவன் வந்திருக்கான்னு தெரியலையே. எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? இதுக்கு மேல உனக்குள்ள நிக்க கூடாது. பேசாம சிம்ரனோட ஆட்டோலயே போயிருக்கலாமே. 2 நாளா தலை வலிக்குது, சரக்கும் அடிக்காம இருக்கமேன்னு சரக்கு அடிச்சுட்டு போகலான்னு பார்த்தேன். சரி, உடனே கிளம்பி வீட்டுக்கு போவோம்.
இந்தாடியே டவுசரனே மருமவளே, எதுக்குடி காலையிலேயே வந்து நின்றுக்கிட்டு விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கியே? என் குடும்பமே 1008 பிரச்சனையில இருக்கு. இதுல நீங்க வேற என்ன ஏதுன்னு சொல்லாம நின்றுகிட்டு இருக்கீங்களே என்ன? பங்கஜாத்தா, நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்க மத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் எங்களால அந்த மாதிரி நினைக்க முடியாது. நாங்க உங்களுக்கு நல்லது பண்றதுக்காக தான் வந்திருக்கோம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. எல்லாத்தையும் தெளிவா கிளாரிட்டியா பேசுறா தானே உங்களுக்கும் புரியும். சும்மா தலையும் புரியாம காலும் புரியாம கையில நீட்டினோம்னா அப்புறம் நீங்களும் பயந்து எல்லாரையும் பயமுறுத்துறதுக்கா? என்னங்கடி என்னென்னமோ பேசுறீங்களே, என்னங்கடி?
மாடனு, இப்பவே எதையும் பேசினோம்னா அங்கிட்டு இங்கிட்டு சத்தத்தை கேட்டுட்டு அலர்ட் ஆயிருவா. வீட்டுக்குள்ள நுழைஞ்சாத்தானே நம்ம கையும் களவுமா பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைக்க முடியும். கொஞ்ச நேரம் பொறுமையா உட்காரு. அவங்க ரெண்டு பேரும் வந்தோன்னே கதவை போட்டு நியூஸ் பேப்பரை காட்டி போலீஸுக்கு போன் பண்ணி வர சொல்லிடுவான்.
சூப்பர் ஐடியா டி நெடுவாளி. சரி சரி, இங்கேயே உட்காரு. அவங்க ரெண்டு பேரும் வந்தோன்னே மத்ததை பாத்துக்குருவோம். என்ன கடைய போட்டாளுங்க, போக மாட்டாளுகளோ? எங்க ஆத்தா கறி வேற நகைய கண்ணோன்னு ஆவேசத்துல உட்கார்ந்துருக்கு. இவளுக வந்து இப்படி நந்தி மாதிரி குத்த வச்சு உட்கார்ந்துருக்காளுக. இன்னைக்கு நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியலையேடா இறைவா.
அன்னைக்கிலேயே.
வாங்க வாங்க டோசரியா.
என்னம்மா அன்னைக்கிலேயே புண்ணாக்கு முணுக்குறியாக்க?
ஆமா ஆமா டோசரியா, மனுஷனுக்கு மாதிரி மாட்டோட விலையும் கூடிக்கிட்டே எவ்வளவு போகுது. தீவனமும் புண்ணாக்கும் எங்கேயோ போய் நிக்குது. இனி போற போக்க பார்த்தா எங்கிட்டு மாடு கண்டு வச்சு கூட பொழைக்க முடியாது போல.
அட, பெரும் பண்ணக்காரவுகளே இப்படி சொன்னா நாங்கெல்லாம் எங்கேம்மா போறது?
அட ஏன் டோசரியா நீங்க வேற, பண்ணக்காரவங்களா ஒரு காலத்துல இருந்தாரு, இப்பதான் ஒன்னத்துக்கு இல்லாம போயிட்டோமே.
எல்லாத்துக்கும் கால நேரம் கூடி வரணும்லம்மா. 100 மாடு வச்சிருக்கிறவன் தான் பண்ணக்காரன்னா 100ஐயும் ஒரே நேரத்திலேயே வாங்கியிருப்பேன். 1 2 ஆகும், 2 4 ஆகும், 8 16 ஆகும், அந்த மாதிரி தானே கூடி இருக்கும்.
என்னத்தையோ இந்த மனசுலையும் ஒரு ஆளாக்கிரோம் தான் நானும் பாக்குறேன், எங்க முடியலையே.
ஒதுக்குற குப்பை தான் உயரும்னு சொல்லுவாங்க. நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு இனிமே நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைச்சுக்க.
என்ன எங்க ஐயா வந்ததுமே என்னென்னமோ சொல்றாரு. என்ன வாங்க, இப்படி வந்து உட்காருங்க வாங்க.
சுப்பிரமணி இருக்கானா என்னம்மா? உள்ளக்கே வந்து பேசிடுவோம், ரெண்டு பேரையும் வச்சு பேசினாப்புல இருக்கும்ல.
அப்ப ஏதோ விஷயத்தோட தான் வந்திருக்கீரு. சரி வாங்க டோசரையா, உள்ள வாங்க. அம்மா
வா நெக்கிலி, மாட்டுக்கு தண்ணிலாம் வச்சிட்டியா? ஒத்தாளா கடந்து பாவம் சிரமப்பட்டுட்டு கிடக்க. நான் வந்து பாக்குறேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறியம்மா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, நான் மாட்டுக்கு தண்ணிலாம் வச்சுட்டேன். புண்ணாக்கு ஊற போடுவோமேன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். நம்ம டவுசர் ஐயா வந்தாரு. ஐயா வாங்க உள்ள.
வாங்க டோசரியா.
ஏ அப்பா, என்னையா சுப்பிரமணி, காலில் ஏதோ நம்பட்டி கண்ணை வெட்டிருச்சுன்னு சொன்னாங்க, இப்ப தேவலையா என்ன?
அட அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லையா, லேசா நம்படி கண சீச்சிருச்சு, காயமெல்லாம் பெருசா இல்ல. இந்த 2 நாளுக்குள்ள தேவலையாயிருச்சு. சாயங்காலத்துக்கு வயலுக்கு வந்துருவேன்.
ஏய் ஏய், நீ வயலுக்கு வரல ஏண்டான்னு கேட்கலாம் நான் வரலடா. சும்மா தான் உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
நல்ல விஷயமா? ஐயா வந்தாலே நல்லது தானே. என்ன விஷயம் டவுசரையா சொல்லுங்க.
அட அது ஒன்றும் இல்லையா, நீனும் அன்னைக்கிலேயே ரொம்ப நாளா நல்ல மாடு ஒன்று விலைக்கு வந்தா சொல்ல சொன்னீங்கல்ல. நல்ல மாடு, நாட்டு மாடு ஒன்று விலைக்கு வந்திருக்கு. அதை நீங்க வாங்குறீங்களான்னு கேட்டுக்கிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லலாமேன்னு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் டவுசரையா. நாங்களும் மாடு வாங்குற ஐடியால தான் இருக்கோம். ஒரு மாடை வச்சுக்கிட்டு ஒன்றும் சமாளிக்க முடியல. கூட ஒன்று இருந்துச்சுன்னா தேவலையா இருக்கேன்.
எங்க டவுசரையா, மாடு கண்டு ஆடுன்னு வச்சு வளர்க்கறதுக்கு ஆசையாத்தான் இருக்கு. ஆனா அதுக்கு தீவனம் புண்ணாக்கு வாங்கி போடத்தானே சிரமமா இருக்கு.
அதெல்லாம் நீ கவலைப்படாத அன்னக்கிளி. நல்ல நாட்டு மாடு, எப்படியும் ஒரு வேளைக்கு 5 லிட்டர் பால் கறக்கும். ஒரு நாளைக்கு 10 லிட்டர்னாலும் உங்களுக்கு லாபம் தானே.
ரொம்ப சந்தோஷம் டவுசரையா. விலை எம்பிட்டு?
விலை 60 ரூபா சொன்னாங்க. நான் தெரிஞ்ச பைய அப்படி இப்படின்னு பேசி 50 ரூபாய்க்கு முடிக்கலான்னு பாக்குறேன். உனக்கு சரிதானப்பா?
ஆ சரிதாங்க ஐயா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க என்னன்னு பார்த்து பேசி முடிங்க.
நான் மாட்டை பார்த்துட்டேன், பால் கறக்கையிலையும் நான் நின்று பார்த்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. சொன்னது சொன்னபடி 5 லிட்டர் பால் கறக்குது. நம்ம கிட்ட வயல் இருக்கு, தோப்பு துறவு இருக்கு, பில்லு பில்லுச்சின்னு எல்லாம் இருக்கு. நம்ம வாட்டுக்கு போட்டோம்னா என்னத்தையோ நம்ம தீவனம் புண்ணாக்க மறைச்சிட்டு போகுது. நீ நம்ம வய வரப்பு வெட்டையில பில்லு பிளிச்சிய கொண்டுட்டு வந்து போட்டுக்க. உங்க அம்மா தோப்பு துறவுலையும் கிடக்கிறது பூரா சும்மா தானே கிடக்கு. ஊரே மாடை பத்தி விடுறாங்க. அதுல இருந்து ஒரு நாளைக்கு 2 கட்டை பறிச்சுட்டு வந்து போட்டாத்தே போதுமப்பா. தீவனம் புண்ணாக்கு விலையை குறைச்சிட்டு போகும்ல.
ஐயோ, அவகிட்ட நம்ம எதுக்குமே போக போறது இல்ல டவுசரையா. உங்க வரப்புல சொல்றீங்களா, வரப்புல கிடக்கிற பில்லு பிளிச்சியை கொண்டுட்டு வந்து போடுறோம். அவங்கள்ட்ட பில்லுக்கும் போவேனா, நம்ம பிளிச்சிக்கும் போவேனா. என்னத்தையோ இருக்கிறத வச்சு நாங்க ஆளாக்கி விடுறோம். அப்படியே இல்லைனாலும் காசை செலவழிச்சு தீவனம் புண்ணாக்கு வாங்கி போட்டுக்கிறோம். வைக்க ஒரு லோடு கொண்டுட்டு வந்து இறக்கிருக்காங்க மாமா. அப்படி இப்படின்னு நாங்க சமாளிச்சுக்கிறோம். என்னத்துக்கு அவங்க அம்மாவை பத்தி பேசிக்கிட்டு?
இல்ல அன்னைக்கிலே, நீ செலவுக்கு மலப்பு படுறீல, அதுக்காக ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
காசு மாசம் 1000 ரூபாயின்னு பால் காசுல ஒரு 40-50 ரூபா தேத்தி வச்சிருக்கா. காசெல்லாம் இருக்கு டவுசரையா. நீங்க மாட்டை என்னன்னு பார்த்து பேசி முடிங்க.
நீ ஒரு தடவை நேர்ல வந்து பாத்துறியாப்பா?
ஐயா என்ன நம்பிக்கை இல்லாமலா? நீங்க பால் கறக்கிறது முதற்கண்டு நின்று பாத்துட்டோம்னு சொல்றீங்க. அப்புறம் என்னத்த மாமா நேர்ல வந்து பாக்குறது? நீங்க அட்வான்ஸ கொடுத்து முடிச்சு விடுங்க.
சரிம்மா அன்னக்கிளி, காசு பணத்துக்கு சிரமமா இருந்துச்சுன்னா கேளுங்க, கூட குறைய இல்லைனாலும் நான் தாரேன்.
இல்ல டவுசரையா, எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் மாடு வாங்குற காசுல இருந்து எடுக்க கூடாதுன்னு மாமா ஒரு நாளைக்கு கொண்டுட்டு வர்ற கூலியில 100 ரூபாயும், நான் மாசம் வாங்குற பால் காசுல 1000 ரூபாயும், 100 நாள் வேலை வயக்காட்டு வேலைன்னு போறதுல என்னத்தையோ 150ன்னு அதுல போட்டு வச்சு 40-50 ரூபாய் இருக்கு. நீங்க தாராளமா மாட்டை புடிச்சிட்டு வாங்க, நம்ம என்னன்னு பேசி முடிச்சுக்கிருவோம். ஆமா டவுசரையா, அந்த காசு மாடு வாங்குறதுக்குன்னு உள்ள காசு, அது கோயிலுக்கு உண்டியலுக்கு போட்டதுக்கு சமம். அதை எக்காரத்தை மட்டும் தொடக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணித்தான் நாங்க உண்டியல் போட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து 60ஆம் கல்யாணத்துக்கு கூட தாலி செயின் வாங்குறதுக்கு உங்கள்கிட்ட தானே வாங்கிக்கிட்டேன்.
அப்படித்தான் குடும்பம் நடத்தணும், அப்படித்தான் சிக்கனமா இருக்கணும். இந்த அளவுக்கு பொம்பளை புத்திசாலித்தனமா இல்லைன்னா குடும்பம் எப்படி சீரா இருக்கேன்? இப்படித்தாப்பா பார்த்து பொழைச்சுக்கிறேன்னு. கழுத உள்ளூர் ஆளுக்க கிட்ட கைமாத்தா கடை வாங்கிக்கிட்டா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு திருப்பி கொடுத்துக்கிற. ஆனா இந்த மாதிரி வருமானம் பத்துறதுல நம்ம கை வச்சோம்னா அது சரியா இருக்காதுல்ல. 5 10 சிறுக சிறுக சேர்த்து வச்சா தானே பின்னாடி பெரிய அமௌண்டா வந்து நிக்கும். இப்ப பாத்தீங்களா, ஒரு மாடு வாங்குற அளவுக்கு சேர்த்து வச்சிருக்கீங்க. இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்.
நம்மெல்லாம் ஒன்றும் பண்றதில்ல டவுசரையா. என்னத்தையும் அன்னன்னைக்கு கூலியை கொண்டுட்டு வந்து அன்னக்கிளி கையில கொடுத்துக்கிருவேன். அவளா பார்த்து என்ன செய்யணுமோ செஞ்சிருவா.
அதை தாண்டா சொல்றேன் சுப்பிரமணி, அன்னக்கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்துல வச்சிருக்கனே.
டவுசரியா, இங்க சும்மாவே மார்கழி மாத்த குளிரு தாங்க முடியல. நீங்க மேற்கொண்டு ஐஸ் கட்டியில தூக்கி தலையில வைப்பீங்கள.
அட என்ன வேத்தி இப்படி சொல்லிப்புட்ட, நான் உண்மையை தானே சொன்னேன்.
டவுசரையா, 1000 ரூபா டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து மாட்டை புக் பண்ணி வைங்க. இந்த மார்கழி முடிஞ்சு தை பிறந்து ஒரு நாள் நல்ல நாளா பார்த்து மாட்டை பிடிச்சுக்கிருவான்.
சரிப்பா சுப்பிரமணி, ரொம்ப சந்தோஷம்டா.
இருங்க டவுசரியா, நான் போய் காசு எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்ல, இந்த பாவம் அவனும் 2-3 நாளா வேலைக்கு வரல, கையில காசு இருக்கா என்னன்னு தெரியல. நான் அட்வான்ஸ் கொடுத்துக்கிறேன், மொத்தமா 50,001 எனக்கு கொடுத்துரு.
சரிங்க டவுசரையா.
எப்பா சரியா, அப்ப நான் கிளம்புறேன். இதத்தையும் உங்கள்கிட்ட விவரத்தை சொல்லிட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ஐயா இருங்க, அந்த காப்பி உரம் குடிச்சிட்டு போவோம்.
இருக்கட்டும் அன்னக்கிளி, காலையில 6 மணிக்கு குடிக்கிற அந்த ஒரு வேளை காப்பி தான். அடுத்து சாயங்காலம் 6 மணிக்குத்தான் உன் ஆத்தா குப்பமா கொடுப்பா. அதுக்கு இடையில எங்கிட்டும் காப்பி குடிச்சேன்னா தொலைஞ்சேன் போ.
அது சரி அது சரி. எங்க குப்பை மாத்தா ஐயாவை நல்லா கண்ட்ரோலா தான் வச்சிருக்கு.
இல்லைன்னா அவள்கிட்ட எல்லாம் இருக்க முடியுமா? அப்ப நான் போயிட்டு வரப்பு.
ஆ போயிட்டு வாங்க டவுசரையா.
சிம்ரன், சிம்ரன் செல்லம், சிம்ரன் பேபி. ஏய் லைலா, எங்கடி? சிம்ரனை தேடி ஏதோ 4-5 பேர் வந்திருக்காங்கன்னு சொன்ன, வெளியில பார்த்தா யாரையும் காணா. சிம்ரன் எங்க?
ஹலோ பாஸ், பதறாதீங்க பதறாதீங்க. உங்க சிம்ரனை தேடி யாரும் வரல, நாங்க ரெண்டு பேரும் தான் வந்தோம்.
என்னடி காலையிலேயே லந்த குடுக்குறீங்களா? சிம்ரன் எங்கடி?
என்ன கருமத்துக்குன்னு தெரியல, நானும் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இவளுங்க ரெண்டு பேரும் தான் வந்து உட்கார்ந்துகிட்டு உன் புருஷனை கூப்பிடு, அந்த சிம்ரனை கூப்பிடுன்னு உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருக்காளுங்க.
சிம்ரன், சிம்ரன்.
பாஸ், உங்க கூட தானே ஹாஸ்பிட்டல்ல சிம்ரன் இருந்தா, ரெண்டு பேரும் ஒண்ணா வரலையா?
ஏய், அவளைத்தான் நான் முன்னாடியே ஆட்டோல அனுப்பி விட்டுட்டேனே. போய் சரக்கு அடிச்சுட்டு வரலான்னு பார்த்தா இவ தான் ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வா, எவனோ நாலு பேர் வந்து நின்றுக்கிட்டு சிம்ரனை கத்திட்டு இருக்காங்கன்னா, அதனாலதான் சரக்கு அடிக்க கூட போகாம வந்து உட்கார்ந்துருக்கேன். தலை வலிக்குது. எங்கடியா சிம்ரன்?
தோழி, என்னடி சிம்ரன் இன்னும் வீட்டுக்கு வரல? இந்த ஆளு மட்டும்தான் வந்திருக்கான் அப்படின்னா? அடியே அலமேலு மருமவளே, எதுக்கடி அவளை வர சொன்னியா? இப்ப எதுக்கடி வந்து நிக்கிறிய? வந்த செய்தியை சொல்ல போறீங்களா இல்லையாடி? ஓ, சும்மா சிம்ரன் செல்லம் தங்கம்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கியே, நீ கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கிற சிம்ரன் யார் தெரியுமா? இந்தா இந்த பேப்பரை பார்த்து அந்த சிம்ரன் யாருன்னு தெரிஞ்சுக்கோ.
ஏன் பேப்பர்ல என்ன இருக்கு?
படிக்க தெரியும்ல, படிச்சு பாருங்க.
நகை பணத்தை சுருட்டி கொண்டு ஆடம்பர வாழ்க்கை, 6 ஆண்களை ஏமாற்றி திருமணம் செய்த கல்யாண ராணி.
ஏன் கொக்கி நிப்பாட்டிட்டீங்க? மேல படிங்க.
வருடத்திற்கு ஒரு ஆண்களை ஏமாற்றி கல்யாணம் என்ற பெயரில் அவர்களை தன் வலையில் சிக்க வைத்து அவர்களிடம் இருந்து பணம் மற்றும் நகைகளை பறித்து கொண்டு வசதியான மற்றொரு ஆள் வந்தவுடன் ஓட்டம் எடுப்பாள் இந்த கல்யாண ராணி. இவளை காவல்துறை தேடி வருகிறது. யாரேனும் இவளை கண்டால் காவல்துறையிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அட பாவி, ஒரு திருடியத்தான் இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு செல்லம் தங்கம்னு கூத்தடிச்சியா? அப்ப அவதான் எங்க அம்மாவோட 15 பவுன் காசு மாலையை ஆட்டையை போட்டுட்டு போனாளா?
ஏய், நீ என்ன புதுசா ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாடி, இவ்ளோ நேரம் எங்க அம்மா வச்சிருந்த காசு மாலையை காணோம் தான் நானும் எங்க அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஐயோ, அப்ப அந்த திருடி தான் நகையை திருடிட்டு போயிருப்பாளோ? எங்கடா எங்கடா அவன்?
நான் நம்ப மாட்டேன். இந்த நியூஸ் பேப்பர் இவளுகெல்லாம் ரெடி பண்ணது. இதெல்லாம் செல்லுபடி ஆகாது. ஏன் சிம்ரன் அந்த மாதிரிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது.
ஹலோ கொக்கி, இது ஒண்ணும் ஜெராக்ஸ் பேப்பர் கிடையாது, நியூஸ் பேப்பர். பார்த்தா தெரியல? அட பேதியில ஓவானே, உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்த பாவத்துக்கு என்ன ஏன்டா இப்படி சித்திரவதை பண்ற? எவ எவளையோ கூட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வைக்கும் போதே நான் நினைச்சனே, இவன் என்னத்துல இழுத்து விட போறியான்னு தெரியலைன்னு நான் புலம்புனனே. இப்படி இழுத்து விட்டு எல்லாத்தையும் வாரி சுருட்டி அள்ளிக்கிட்டு பண பெட்டியவும் நகை பெட்டியவும் வெறும் பெட்டியா போட்டுட்டு போயிட்டாலடா பேதியில ஓக. அட பாவி, அட பாவி, உன்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நான் காலம் பூரா பிச்சை எடுக்காத குறைய வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இப்போ எவ்வளோ ஒரு திருட்டு சிரிக்கிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து மொத்தமா அள்ளி ஆட்டை போட வச்சுட்டியடா. நீலாம் நல்லா இருப்பியா? இப்ப நான் எங்க அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
லைலா,
வேலாயுதம் கொடுத்து 50,000 புடுங்கிட்டு போனியே, அந்த காசு எங்கடா?
லைலா, அது வந்து
சொல்லு, அந்த 50,000 எங்க? அத்தான், நீங்க வீட்டுக்கு வரலையா?
இல்ல சிம்ரன், உனக்கு மெடிசன்லாம் வாங்க வேண்டியது இருக்குல்ல, நான் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன். நீ வீட்டுக்கு போ.
பொய் சொல்லாதீங்க அத்தான், நீங்க சரக்கடிக்க தானே போறீங்க?
ஆமா சிம்ரன், என்னவோ மாதிரி இருக்கு. இம்புட்டு நாளும் தான் கையில காசு இல்ல. சொலையா 50,000 கிடைச்சிருக்கு. அதுக்குள்ள உனக்கு காய்ச்ச வேற வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். போய் லைட்டா ஒரு பெக்கு மட்டும் போட்டுட்டு வந்துடுறேனே.
<laughs> சரிங்க அத்தான், லைட்டா சாப்பிடுங்க, உடம்ப பாத்துக்கோங்க.
என் செல்லம் எவ்வளவு பொறுப்பா சொல்றான் பாரு. இதே அந்த ராட்சசி லைலாவா இருந்தா குடிக்க போறியா, அங்க போறியா, இங்க போறியா, அப்படியே போயிருன்னு இனி யாரோ என்னென்ன பேச்சு பேசியிருப்பா. ஆயிரந்தே இருந்தாலும் நீ நீதான், அவ அவதான்.
அத்தான் அதெல்லாம் இருக்கட்டும், 50,000க்குமா குடிக்க போறீங்க?
இல்ல சிம்ரன், ஒரு 1000 ரூபாய்க்கு குடிப்பேன்.
அப்படின்னா மிச்ச காசை என்கிட்ட கொடுங்க, நான் பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன். நீங்க பார்ல கொண்டு போய் எங்கேயாவது தொலைச்சிட்டீங்கன்னா என்ன அத்தான் பண்றது?
இல்ல சிம்ரன், நான் பத்திரமா வச்சுக்கிருவேன். அதெல்லாம் பண விஷயத்துல நான் கரெக்டான ஆளு.
போங்க அத்தான், உங்களுக்கு பேச்சு தான் இப்படி. ஆனா நீங்க ரொம்ப வெகுளியான ஆளு. யாராவது கஷ்டம்னு வந்து கேட்டா கர்ணனை விட ரொம்ப இலகுன மனசா இருக்கீங்க. அப்படி யாருக்காவது எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா என்ன பண்றது? நீங்க பணத்தை என்கிட்ட கொடுங்க, நான் பத்திரமா கொண்டு போய் வச்சுக்கிறேன். நான் வீட்டுல வச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்பெல்லாம் குடிக்க தோணுதோ அப்பெல்லாம் ஆயிரம் ஆயிரமா எடுத்து தருவேனா. நீங்க போய் சமத்தா குடிச்சிட்டு வருவீங்களா?
அட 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 அட, இத்தனை வருஷமா நீ எங்க சிம்ரன் இருந்த? உன்ன மாதிரி ஒரு தேவதை கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இரு, பணத்தை எடுத்து தர்றேன். இந்தா சிம்ரன், ஆட்டோ செலவு, வந்தது போனது, நம்ம ரெண்டு பேரும் திண்டது, அப்புறம் ஆஸ்பத்திரி செலவெல்லாம் போக இதுல 45,000 இருக்கு. பத்திரமா கொண்டு போய் வீட்டுல வையி.
ம் சரிங்க அத்தான். அத்தான் உங்க கழுத்துல போட்டிருக்கிற நகையவும் கழட்டி தந்துருங்க.
சொல்லு சிம்ரன்.
நீங்க பாட்டுக்கு பார்ல போய் குடிச்சிட்டு மட்டை ஆயிட்டீங்கன்னா அங்க எவனாவது வந்து கழட்டிட்டு போயிருவானே. எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு அத்தான். அந்த செயினையும் கழட்டி கொடுத்துறீங்களா? நான் கொண்டு போய் பத்திரமா வீட்டுல வைக்கிறேன்.
அட நீ கவலைப்படாத சிம்ரன், இதை எவனும் கலட்டிட்டு போக மாட்டேன்.
ஐயோ அத்தான், அப்படிலாம் சொல்லாதீங்க. அங்கங்க ஊருக்குள்ள திருட்டு கும்பல் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே வருது. நம்ம தானே அவங்க கிட்ட இருந்து கவனமா இருக்கணும்.
சிம்ரன், இதை கலட்டிட்டு போனாலும் திருப்பி கொண்டு வந்து என் மூஞ்சிலேயே விட்டு எறிஞ்சிருவாங்க. இது கவரிங்க சிம்ரன், நம்ம திருவிழா கடையில 100 ரூபாய்க்கு வாங்கினேன்.
அட பிச்சைக்கார பயலே, இவனை நம்பி வந்ததுக்கு ஒன்னும் தேராது போல் இருக்கே. இந்த 45,000 எனக்கு பத்தாதடா. அந்த கிழவியோட செயின் காசு மாலையும் எம்புட்டு வரப்போகுதுன்னு தெரியல. இதுக்கு மேலேயும் இந்த வீட்டுல இருந்தோம்னா கண்டிப்பா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. கிடைச்ச வரைக்கும் லாபம்னா எடுத்துக்கிட்டு ஓடிடுவோம்.
சிம்ரன், சிம்ரன்.
அத்தான்.
என்ன சிம்ரன், ரொம்ப பலமா யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை அத்தான், எனக்குள்ள இருக்க இருக்க எனக்கு குளிர் ஜுரம் அதிகமாகிறது மாதிரி இருக்கு. அப்ப நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ சரி சிம்ரன், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரி.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.